பிரதமர் மோடி நிகழ்ச்சி திருப்பூரில் ரோபோ மூலம் நோட்டீஸ் வழங்கி பாஜகவினர் பிரச்சாரம். tiruppur மாவட்டம் பல்லடம் மாதப்பூர் பகுதியில் வருகின்ற 27ஆம் தேதி நடைபெறவுள்ள என்மண் என்மக்கள் நிறைவு மாநாட்டில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றவுள்ளார். இதற்கான பணிகள் பாஜக சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் பாரத பிரதமர் மோடி கலந்து கொள்ள உள்ள நிகழ்ச்சி குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு விதங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று tiruppur காமராஜர் சாலையில் உள்ள கலைஞர் கருணாநிதி மத்திய பேருந்து நிலையத்தில் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ரோபோ மூலம் பொதுமக்களுக்கு நோட்டீஸ் வழங்கி பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். சாக்லேட் ஆகியவை வைத்தவாறு பேருந்து நிலையத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் கொண்டு சென்று வழங்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம், மாவட்ட தலைவர் செந்தில்வேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நோட்டீஸ் வழங்கும் பணிகளை துவக்கி வைத்தனர். ரோபோ நோட்டீஸ் வழங்கியதை சிறுவர் சிறுமியர் மட்டுமல்லாது கல்லூரி மாணவ மாணவிகளும் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர்.